ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சூப்பரான அருமையான ஈஸியாக நீங்களும் வீட்லேயே 5 நிமிஷத்தில் சீக்கிரம் குயிக்காக பண்ணக்கூடிய செய்யக்கூடிய கோதுமை வெங்காய தோசை தான் பண்ண போகிறோம். ஆமாங்க, கடையில் போய் ஆனியன் தோசை சாப்பிடுவோம்ல, ஸோ அதே தான் வந்து இங்கே வந்து நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது கோதுமை மாவில் எப்படி ஆனியன் தோசை செஞ்சு சாப்பிட்றது அப்படின்றதால ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஆனியன் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆனியனோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு, ஸோ நான் நெய் ஊற்றி வதக்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் தேவையான பட்டர் இருந்தால் போட்டு வதக்கிக்கலாம், இல்லை வாலியால் இருந்தால் போட்டு வதக்கிக்கலாம். அந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறமா தோசையை ஊற்றிட்டு தோசைக்கு மேலே அந்த இதை வச்சிட வேண்டியதான், ஆனியன் இதை. ஸோ வெங்காயத்தை வதக்கினதை வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், வெங்காய ஆனியன் தோசை ரெடி ஆகிடும். ஸோ 5 நிமிஷத்தில் குயிக்காக நீங்களும் செய்யலாம், பண்ணலாம், பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கோதுமை மாவில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சோன்னு ஜீரக பவுட்ரு, கொஞ்சோன்னு வந்து மிளகுத்தூள் போட்டு கலக்கிறோம். ஸோ காரம் உங்களுக்கு காரமாக தேவை அப்படின்னா கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி இப்போ வந்து நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண அதுலேயும் வந்து நெய் ஊற்றி தான் வச்சுருக்கோம். ஸோ நெய் ஊற்றி தான் பண்ண போகிறோம் தோசையை. ஸோ கோதுமை நெய் ஆனியன் தோசை. ஸோ நீங்களும் வந்து ஈஸியாக சூப்பராக வீட்டிலேயே வந்து செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கெல்லாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து நெய் ஊற்றி ஃப்ரை பண்ண வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் வந்து ஒரு 10 டைம் வந்து செஞ்சு எடுத்திருப்பேன் ஃப்ரை பண்ணல. ஸோ இருந்தாலும் நான் வந்து 2 டைம் மட்டும் ஊற்றி எடுக்கிறத மட்டும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ ஏன் அப்படின்னாக்கா ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்லேருந்து மாவு கலக்கிலேருந்து நம்ம வந்து காமிக்கிறோம் அப்படின்னாக்கா அது மக்களுக்கு போய் நேராக கரெக்டாக வந்து புரியணும், கரெக்டாக வந்து பார்க்கணும், சேரணும் அப்படின்றனால. ஸோ நான் 2 டைம் வந்து தோசை ஊற்றி 2 டைம் வந்து ஆனியன் வச்சு 2 டைமும் தோசையை மடித்து எடுக்கிறத வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஏன்னா நான் வந்து நிறையா இது மாதிரி செஞ்சுருப்பேன். ஒரு 10 டைம் இது மாதிரி 2 டைம் எடுக்கிற மாதிரி இது மாதிரி 10 டைம் ஊற்றி எடுத்திருப்பேன். ஸோ நிறையா நான் செஞ்சதுனால ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஸோ க்ளியராக உங்களுக்கு தெரியணும், புரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ பாருங்கள், ஓகே, இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து மாவு கலக்கணும். ஸோ நெய்யை ஊற்றி ஃப்ரை நான்ஸ்டிக் வந்து ஹீட் பண்ணி வச்சுருந்தோம், சூடு பண்ணி. ஸோ இப்போ அது முடிச்சுட்டு இப்போ தோசையை ஊற்றணும். இப்போ அதுக்கு மேலே வந்து வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்தோம்ல மசாலா மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஊற்றி இப்போ வந்து ரெடி பண்ணிட்டோம் வச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து தோசையை ஊற்றுறோம். அடுத்ததில் ஃப்ரை பண்ணல. ஸோ இதே மாதிரி அதையும் வந்து நம்ம வந்து இதில் ஊற்றிட்டு வெங்காயத்தில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மடித்து எடுத்துருவோம். தோசையை மடித்து ரெண்டாக மடிச்சுட்டு ஸோ எடுத்துருவோம். நீங்கள் திருப்பி போடலாம் தேவையில்ல. ஸோ மடித்து வச்சுட்டு எடுத்தாவே நீங்கள் வெந்துடும். அவ்வளோதான். இது மாதிரி நம்ம வந்து வெங்காயத்தை நீங்கள் வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். தோசையில் வச்சுட்டு மடிச்சுட்டு ரெண்டு பக்கம் பரட்டி போட்டு ஸோ வேக விட்டு எடுத்துடலாம். நல்லா வெந்துடும். கோதுமை தோசை மாவு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்ப குயிக்காகவே வெந்துடும் ஃபாஸ்ட்டாக. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க, நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் மக்களே வீடியோ, இந்த கோதுமை தோசை உள்ளது. ஸோ தோசை வந்து உங்களுக்கு எந்த தோசை வரலை அப்படின்னா, தவாவில் வரல, போட்டு தவா போட்டு சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் கலக்கிற மாவில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுங்க, அருமையாக உங்களுக்கு தோசை வரும். ஸோ இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து வாங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மடிச்சிட்டோம். ஸோ மடித்து எடுத்துட்டோம். ஸோ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருவோம். அவ்வளோதான், நம்ம சாப்பிட போகிறோம். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. டேஸ்ட் அருமையாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நெய் ஊற்றிருக்கோம் இல்லையா? ஸோ பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் சாப்பிட்றத விட வீட்டில் சுட்டு சாப்பிட்றது இன்னும் அதிகமான டேஸ்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஓகே மக்களே, இவ்வளோ தான் இது. சரி, ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. ஸோ பாருங்கள். ஓகே, பாய், எல்லாருக்கும் நன்றி. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா வீடியோலையும், சாப்பிட்டுட்டு நீங்கள் அரை மணி நேரம் நடங்க வீட்டுக்குள்ளேயே. ஸோ அது உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லதாக இருக்கும். ஸோ இதே மாதிரி டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.